வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் நேச்சர் எக்ஸோடஸ் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைக்கும் திண்டுக்கல் மாவட்டத்தில் தாண்டிக்குடி பகுதியில் இருக்கிற ஒரு கற்கால ஒரு வீடைத்தான் நாம் பார்க்க போகிற நண்பர்களே. இதுதான் அந்த கற்கால வீடு என்று சொல்லக்கூடிய கல் வீடு. பார்க்க கம்பீரமா நிற்கக்கூடிய இந்த தோற்றம்தான் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாக தன் கரங்களால் கட்டப்பட்ட இந்த கல்வீடுதான். தாண்டிக்குடி பகுதியில் இருக்கிற ஒரு மலை மேல இருக்குங்க இந்த இடம். பார்ப்பதற்கு அழகாக இருக்கும் இந்த இடம் கொடைக்கானலுக்கு மிக அருகிலே காணப்படுகிறது நண்பர்களே. இந்த தாண்டிக்குடி கிராமம் இயற்கை காட்சிகள் நிறைந்ததும், இதமான வானிலை, வசீகரமான பள்ளத்தாக்குகள், நம் மனதை மயக்கும் இடம். தரைத்தளத்திலிருந்து சுமார் ஒரு ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தான் இந்த தாண்டிக்குடி மலை. அடர்ந்த காடு, நல்ல ஒரு காப்பி தோட்டம் நிறையாகவே காணப்படுகிறது. அதுகளுக்கு மத்தியில் இருக்கிறதான இந்த ஆதி மனிதனின் இந்த கோட்டை தான் மிக பிரமிக்கும் வகையில் இருக்கிறது நண்பர்களே. இவற்றையெல்லாம் தாண்டி இரண்டாயிரத்தி அறுநூறு முதல் மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக வாழ்ந்த கற்கால குள்ள மனிதர்கள் என்று சொல்லக்கூடியதான் இந்த இடமாக நாம் பத்திரிகை வாகலாக பார்த்திருக்கிறோம் நண்பர்களே. டால்மன் வட்டங்கள் என்று சொல்லக்கூடிய கற்கால குள்ள வீடு இதுதாங்க. இதோட உயரம் பாத்தீங்கன்னா ஒரு மூணு அடி அவ்வளவுதான் இருக்கும். ஆனா நம்மளுடைய வரலாறு சயின்டிபிக்காக நம்ம என்ன பார்க்கிறோம்னா, குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான் என்று ஹோமோசாபியன்ஸ் முறைப்படிதான் அதனுடைய வளர்ச்சிகள் இருந்ததாக நாம் ஆரம்பத்துல அறிவியல் சம்பந்தமான விஞ்ஞானத்தில் நாம் படித்திருக்கிறோம். இந்த ஹோமோசாபியன்ஸ் பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் தான் முதல் தோன்றியதாகவும், அதனுடைய காலநிலை மாற்றத்தால் மனிதன் உருவெடுக்க அது ஆசியா ஆப்பிரிக்கா கண்டங்களில் பகுத்து பெரியதாக நமக்கு அறிவியல் விஞ்ஞானம் சொல்லுகிறது நண்பர்களே. அவருடைய கோர உருவங்கள் பாத்தீங்கன்னா நல்ல ஆறடிக்கு மிகாமல் இருக்கும். அவருடைய தலைகள் குனிந்துதான் இருக்கும். அதுதான் அந்த ஹோமோசாபியன்ஸ் என்று சொல்லக்கூடிய வகைப்பாட்டியல். அதை வைத்துக் கொண்டு இதை நாம் பார்க்கும் என்றால் இந்த மனிதர்கள் குள்ள மனிதர்களாக இங்க சொல்லப்படுகிறதான ஒரு வரலாறாக நமக்கு தெரிகிறது. ஆனாலும் அவருடைய தடயங்கள் எதுவும் நமக்கு கிடைக்கப் பெறவில்லை.
இருந்தாலும் இதை நம்பித்தான் ஆக வேண்டும் என்கிற நிலை உள்ளது நண்பர்களே. இந்த மலைகளுக்கு மத்தியில் அறுபதுக்கும் மேற்பட்ட டால்மன் வீடுகள் நிறையாகவே காணப்படுகிறது ஒவ்வொரு பள்ளத்தாக்குகளிலும். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஃபுல்லாமே அந்த மலைகளில் மேல் தளத்தில் தான் நண்பர்களே. இதன் பக்கவாட்டு பகுதி இறங்குவோம் என்றால் நிறைய கற்கால மனிதனுடைய வீடுகளை நாம் பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னா மிக அழகாக இருக்கும். இதில் அமர்ந்து நாங்கள் கொஞ்ச நேரம் இளைப்பாறுதல் செய்யும் போது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஆண்டுகளுக்கு முன்னாக அந்த மனிதர்களோடு நாம் உட்கார்ந்தால் எப்படி இருக்கும், அது போன்ற ஒரு ஃபீலிங் தான் இந்த இடத்திலும் காணப்பட்டது. எது நன்றாக இருந்தாலும் தடயங்கள் மூலமாக அவருடைய உறவுகளை நாம் பார்க்கும்போது மிகவும் பிரமிக்கும் வகையில்தான் நமக்கு காணப்படுகிறது இந்த இடமும். இன்னும் ஒரு நூறு முதல் இருநூறு ஆண்டுகள் சென்றால் இந்த இடம் இயற்கை பேரழிவால் காணாமல் கூட போகலாம். ஆனாலும் இந்த தருணத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாம் பார்ப்பது மிகவும் கொடுத்து வைத்ததாகவே உள்ளது நண்பர்களே. இதை தொடர்ந்து நாம் முன்னேறி கொண்டு செல்லும் போது ஆங்காங்கே ஒருவர் அமரக்கூடிய, இருவர் அமரக்கூடிய சிறு சிறு டால்மன் அந்த கல் குகைகளை நாம் பார்க்க முடியும் நண்பர்களே. இந்த இடத்திற்கு நாம் வரும்போது ஒரு புதிய வாழ்க்கையாக இந்த பகுதியை நாம் பார்க்க முடியும். அதாவது இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்த அந்த இடத்தில் நாம் சுற்றி பார்க்கும்போது மிகவும் மனசுக்கு ரொம்பவே ஆறுதலாக இருந்த நண்பர்களே. அற்புதமிக்க இந்த தாண்டிக்குடி பகுதியில் இருக்கிற இந்த மலை மேல இருக்கிற இந்த கற்கால டால்பின் வீடுகளை பார்க்க சுற்றுலா நண்பர்கள் வருகை தந்தால் இந்த இடமும் உலக புகழ் பெறும் நண்பர்களே. தொடர்ந்து அறிவியல் சம்பந்தமான ஆய்வுகளை கொடுத்து கொண்டு இருக்கிற நமது யூடியூப் சேனல் இன்னும் புதிய நிகழ்ச்சிகளுக்காக உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பாருங்கள். மீண்டுமாக இன்னொரு ஒரு புதிய நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடை வருகிறோம்.